தளபதியார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படியும், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் என்னாலும் எங்களது அமைச்சர் தென்பாண்டி சிங்கம் அண்ணன் IPR அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், பழனி சட்டமன்ற உறுப்பினர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் எங்களது ஆருயிர் அண்ணன் IP Senthilkumar அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், தமிழக முதல்வர் இன்று தமிழகத்தையே நம்பர் 1 மாநிலமாக, இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக கொண்டு வந்த அவரது உழைப்பை எங்களுக்கும் கற்றுக் கொடுத்து, நீங்களும் இது மாதிரி பொதுமக்களுக்கு உங்களால் செய்ய வேண்டும் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் என்று கட்டளையிட்டபடியால், எங்களது அமைச்சர் அவர்களையும் ஆணையிட்டபடியால், இன்று 44வது வார்டு பொதுமக்களுக்கு எங்களது 44வது வார்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சுமார் 2000 பேருக்கு, ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் வேட்டி சேலை வழங்கப்பட இருக்கிறது. இது தற்கூரி கூட்டம் அல்ல, தன்மான கூட்டம் என்பதை நிரூபிப்பதற்காகவே டென்ட் அமைத்து உங்களை அமர வைத்துக் கொடுக்கிறோம், வேற ஒன்றுமில்லை. தற்கூரி கூட்டம் இந்த கரூர் சம்பவத்திலே 41 பேர் நெரிசலாகி அது மாதிரி எதுவும் அசம்பாவிதம் ஆகிவிடக் கூடாது, முறையாக செய்யுங்கள் என்று ஆணையிட்டதன் பேரில் இந்த மாதிரி அமைத்து உங்களுக்கு கொடுக்கிறோம். இதை பொதுமக்கள் அவர்களும் பயன்படுத்திக் கொண்டு ஒருவர் ஒருவராக வாங்கி கொண்டு அப்படியே செல்லவும். யாரும் உண்டி எடுத்துக் கொண்டு வர வேண்டாம். நன்றி. எங்கள் அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்திருக்கிற எங்களது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர் அண்ணன் போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகத்துறை போஸ்ட் ஆபீஸ் கணேசன் அண்ணன் அவர்களே, மற்றும் 35வது வார்டு முன்னாள் மாமன்ற உறுப்பினர் எனது ஆருயிர் நண்பர் முகமது ரபீக் அவர்களே, எங்களது ஊர் பெரியோர்கள் அண்ணன் முன்னாள் அக்ரிகல்ச்சர் துறை அலுவலர் அண்ணன் பேரின்பமுத்து அவர்களே, எனக்கு என்னால் உறுதுணையாக இருந்த
வாங்கிட்டு வரவங்க கொஞ்சம் வழியை விட்டு நில்லுங்க. கொஞ்சம் பொறுமையா நில்லுங்க. எல்லாத்துக்கும் டோக்கன் நீங்க அமருங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும்
இங்க பாருங்க. ஒரு 5 பேர். அதான் அதான் இருங்க, குடும்பம்.
கொஞ்சம் வாங்கிட்டு வரவங்க கொஞ்சம் வழியை விடுங்க. கொஞ்சம் வாங்கிட்டு வரவங்க வழியை விட்டீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு வாங்க முடியும்.
போதும், அப்படியே நிப்பாண்ணே. வீரமணிண்ணே, அப்படியே ஸ்டாப் பண்ண.
பக்கத்துல யாரும் கொஞ்சம் தயவு செய்து பக்கத்துல போய் நெருங்கி நெருங்கி நிக்காதீங்க.
ஒரு நிமிஷம்.
பொறுமையா வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு வரவங்களுக்கு வழி விட்டீங்கன்னா கொஞ்சம் மலமலன்னு கொடுக்க முடியும். 10 நிமிஷம் கூட ஆகாது.